வணக்கத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு அவசர செய்தி. அதாவது காலையிலேருந்து ஏகப்பட்ட நெருக்கடி காவல்துறையிலிருந்து இந்த ரெட்டக்கொலை பிரச்சனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நெருக்கடி. ஆனால் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிடணும், இந்த ஆர்ப்பாட்டம் வந்து காவல்துறைக்கு வந்து எதிரானது கிடையாது. காவல்துறையினர் வந்து சிறப்பாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இது அல்ல. அவர்களுக்கு எதிராக கோஷம் போட போவதும் கிடையாது. அதே போல் ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் எதிரான ஆர்ப்பாட்டமும் இது கிடையாது. அவர்களுக்கும் எதிராக எந்தவித கோஷங்களும் எழுப்பப்படாது. இந்த விவரத்தை வந்து காவல்துறையிட்ட வந்து சொல்லிட்டோம். இருந்தாலும் சின்ன சின்ன அதிகாரிகள் முதற்கொண்டு கடைசியில் இப்போ பெரிய அதிகாரிகள் வரைக்கும் பேசி ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்தாங்க. ஆனால் காலையில் தான் வந்து மறுப்பு அறிவிக்கை கொடுத்தாங்க. அதில் வந்து 3ஆம் தேதி தான் நீங்கள் வந்து அனுப்பின மனு எங்களுக்கு கிடச்சிது, அதனால தான் எங்களால் கன்சிடர் பண்ண முடியலன்னு ஒரு காரணத்தை சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து 31ஆம் தேதியே 31/12/2018 அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்றதுக்கான ஆதாரத்தை காட்டணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் 3ஆம் தேதி தான் கிடச்சிதுன்னு எப்படி சொல்ல போக? அதனால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லாதீங்க, அனுமதி கொடுங்க, அட்லீஸ்ட் பிளேஸை சேஞ்ச் பண்ணினாலும் கொடுங்கன்னோம். அதுக்கப்புறம் வந்து காவல்துறை உயர் அதிகாரியை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கோயில்பட்டியில் வச்சு 10 நிமிஷம் பண்ணிக்கங்க, இளையரசனேந்தல் ரோட்டில் 10 நிமிஷம் பண்ணிக்கங்க, கோயில்பட்டியை வந்து நீங்கள் தாண்டி வேற எங்கேயும் தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளே போகாதீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சரி, நானும் சரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கடையில் வந்து சிறுவைகுண்டத்தில் வச்சு ஆர்ப்பாட்டம் 1 மணி நேரம் பர்மிஷன் கொடுத்த மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. அந்த இதில் வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து அனுமதி இல்லை. இருந்தால் கூட வந்து நான் வந்துக்கிட்டு இருக்கேன். கோயில்பட்டி சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் எந்த ஏற்பாடுமே கோயில்பட்டியில் பண்ணலை. அதே போல் திடீர்னு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அத்தனை பேரையும் கோயில்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி விடுறதும் சரியாக இருக்காது. அதனால் ஆர்ப்பாட்டம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கருத்தில் கொண்டு எல்லாருமே வந்து நம்முடைய நேதாஜி சுபாஷனை போராளிகள் உள்பட அனைவரும் சிறுவைகுண்டத்துக்கு போயிருங்க. சிறுவைகுண்டத்தில் வச்சு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் வந்து எல்லாருமே கலந்துக்கங்க. எனக்கு வந்து சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியல. ஒருவேளை நான் கைது செய்யப்பட்டால் நீங்கள் வந்து எந்தவித பிரச்சனையும் பண்ணிடாதீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க.
ஒருவேளை நான் முன்னெச்சரிக்கையாக கைது செய்யப்பட்டாலும் சரி, இல்லை தடுப்பு கைதாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அது நீங்கள் யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. ரோடு மறியல் பண்ணுறதோ, பஸ்ஸில் கல்லை விடுறதோ, இல்லை வேறு எதுவும் அதுக்கு தனியாக போராட்டம் பண்ணுறதோ எதுவும் வேண்டாம். நான் மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. வரலனாலும் பிரச்சனை இல்லை. என்னைக்குனாலும் இந்த சமுதாய பணியில் வந்து சிறை அப்படின்றது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் அதெல்லாம் நான் வந்து மனசளவில் தைரியமாக தான் இருக்கேன். ஸோ யாரும் அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லோரும் அதுக்கான வேலைகளை பாருங்கள். கூட்டம் வந்து பிரிஞ்சிடக்கூடாது. இங்கே கோயில்பட்டிக்கும் அங்கேயும் இங்கேயுமா பிரிஞ்சிடக்கூடாது. அதை வந்து நான் வந்து விரும்பலை. தயவு செய்து எல்லாருமே ஸ்ரீவைகுண்டத்தில், ஏன்னா ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து சுற்றி நம்ம கிராமங்கள் இருக்குது, பாதிக்கப்பட்ட இடம் அந்த பகுதியில் வர்றதுனால அதுதான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும். எல்லாரும் கோயில்பட்டிக்கு வாங்கன்னா எல்லாரும் வந்து சேர்றது வந்து கஷ்டம் குறுகிய டைமில். அதே போல் நிறைய பேர் வாகன வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டுருவாங்க. NSS போராளிகள் உள்பட யாரும் எனக்கு துணைக்கு வரணும், பாதுகாப்புக்கு வரணும் அப்படின்லாம் யாருமே நினைக்க வேண்டியது கிடையாது. நான் வந்து என்னை பாதுகாத்துக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து இம்மீடியட்டாக ஆஜராகி அண்ணன் சுரேஷ் அண்ணனுடைய தலைமையில் அங்கே நம்முடைய சமுதாய தலைவர்கள் யார் வந்தாலும் அவங்க பின்னாடி நின்று ஆர்ப்பாட்டத்தை பண்ணுங்க. தயவுசெய்து ஆர்ப்பாட்டத்தில் வந்து காவல்துறைக்கு எதிரான கோஷங்களையோ காவல்துறையை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி பேச்சையோ பேசாதீங்க. ஏன்னா அவங்க வந்து நல்லபடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதை செய்கிறது வந்து அவங்கள மேற்கொண்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்குற மாதிரி ஆகி போயிடும். அதனால் இந்த ஆர்ப்பாட்டமானது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு வந்து நாமெல்லாம் இருக்கோம், முக்குலத்தோர் எங்கே பாதிக்கப்பட்டாலும் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் உங்கள் பின்னாடி இருக்கும் அப்படின்றத ஒரு பதிவு பண்ண போகிறோம். அதே போல் வந்து யாருக்கு ஒரு கடைக்கோடியில் உள்ள ஒரு ஏழை எளியோருக்கு பாதிப்பு என்றாலும் இந்த முக்குலத்தோர் வந்து நாங்கெல்லாம் ஒன்றா நிற்போம் அப்படின்றத உணர்த்துறதுக்காகவும் எச்சரிக்கை விடுற மாதிரியும் தான் இருக்குமே தவிர வேற எதையும் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை குறிப்பிட்டு திட்டவோ பேசவோ கூடாது. அதே போல் வந்து காவல்துறைக்கு எதிரான பேச்சுக்களும் அது தேவையில்லாது. ஏன்னா காவல்துறை நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ வந்து இதை மனசில் வச்சு ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறவங்க பேசுங்க. அவதூறான வார்த்தைகள், மிரட்டல் வார்த்தைகள், இழிவான பேச்சுக்கள் மட்டும் வேண்டாம். நாகரீகமாக நம்ம கோரிக்கைகளை வந்து அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துங்க. கோரிக்கைகளை பொறுத்த அளவில் வந்து இழப்பீடு அது ரொம்ப முக்கியமானது. கலெக்டரு சைன் பண்ணிட்டாங்க, தாசில்தார் வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, துணை கலெக்டர் அவங்களும் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. எல்லாருமே நமக்கு ஃபேவராக வந்து ரிப்போர்ட் கொடுத்தும் இழப்பீடு வந்து இன்னும் வந்து சாங்ஷன் ஆகாமல் இருக்குது. மேலே போனது இன்னும் வராமல் இருக்குது. அதுக்கு வர்றதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. சம்மந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் மேலே வந்து குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வழிமுறைகளை பாருங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அந்த ஊரில் வந்து சிறுபான்மையாக வாழக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு மற்ற சமுதாயத்துக்கும் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும் பொருட்டு சுமார் ஒரு 20 போலீஸாவது கொண்ட ஒரு பிக்கெட்டிங் போடணும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்துங்க. வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தை பண்ணுங்க. வேற எதுவும் அவதூறான பேச்சுக்களை மட்டும் தயவுசெய்து வேண்டாம். என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கே தெரியல. நான் போயிட்டுருக்கேன். இப்போ கோவில்பட்டி நோக்கி போயிட்டுருக்கேன். போலீஸார் வந்து அங்கங்கே வந்து என்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. காலையிலே வந்து புதிய புதிய அதிகாரியெல்லாம் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. இது போகவும் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து கிளம்புன நிர்வாகிகள் டீம் வந்து அவங்கள வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி, அதாவது ஸ்டேஷன் அரெஸ்ட் மாதிரி பண்ணி ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க. 5 மணிக்கு மேலே தான் ரிலீஸ் பண்ணுவேன் இருக்காங்க. சிவகங்கை டீம் என்ன ஆனாங்கன்னு தெரியல. ராம்நாட்டிலேருந்து ஒரு டீம் வந்து இருந்தாலும் கிளம்பி வந்துட்டாங்க. அதுபோக விருதுநகர் டீம்லாம் கிளம்பிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஸ்ரீவைகுண்டத்தை அட்டன் பண்ணுங்க. நம்ம தலைவர் வரல, இன்னொரு தலைவர் பின்னாடி பண்ணுறோம் அப்படின்ற இது வந்து எந்த காரணத்தை கொண்டு இதில் இடம்பெறக்கூடாது. இது வந்து நேதாஜி சுபாஷ் அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த முக்குலத்தோரின் ஆர்ப்பாட்டம். மதிப்பிற்குரிய என்னுடைய உடன்பிறவாத அண்ணன் சுரேஷன் அங்கே இருப்பாங்க. அவங்களுடைய தலைமையில் வந்து இதை பண்ணுங்க. அதே போல் வந்து வேற யார் அங்கே வந்தாலும் அதையும் தலைவர்கள் வந்தாலும் அவங்களுக்கும் உரிய மரியாதை கொடுத்து அந்த இதையும் நீங்கள் வழி நடத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. இது மிக அவசரமான செய்தி. எல்லாருக்கும் வந்து இந்த செய்தியை வந்து அனுப்பி விடுங்க, உடனே அனுப்பி விடுங்க. நன்றி.